சிகரெட் பிடிக்கிறவரா இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தட்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும்போது பத்துங்கிறது ஒரு எட்டு ஆகலாம், ஒரு அஞ்சு ஆகலாம், மூணு ஆகலாம், ரெண்டு ஆகலாம், ஒன்று ஆகலாம், அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி மாறலாம். ஸோ இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். இதெல்லாம் உடல் சார்ந்த விஷயமா கருதப்படுது. அடுத்தது மனம் சார்ந்த விஷயத்துக்கு வருவோம். கடைசியாக இதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். மனதில் வந்து திடமான எண்ணங்கள் வேணும். நான் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. மனசை போட்டு ஃபோர்ஸ் பண்ணுறதை முதல்ல நிறுத்துங்க. மனசை ஃபோர்ஸ் பண்ணவே கூடாது. மனசை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது எதிர் செயலுக்கு தான் தூண்டி விடும். இப்போ எப்படின்னா மனம் வந்து பெண்டுல மாதிரி, இது நான் போன பதிவுகளோட சொல்லியிருக்கிறேன். இந்த இடத்துல வச்சிங்கன்னா அடுத்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கான அர்ஜு, அந்த தேவை, அந்த ஈர்ப்பை சுமந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஒரு பாரமாக இருக்கும். ரிலீஸ் பண்ணிங்கன்னா திருப்பி இந்த இடத்துக்கு வர்றதுக்கான ஒரு அர்ஜு கிரியேட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த இடத்துல நிற்க வச்சிங்கன்னா அடுத்தது இந்த இடத்துக்கு வர பார்க்கும். ஸோ மனம் வந்து ஒரு பெண்டுலம் மாதிரி, அதை வேணும் வேண்டாம்ங்கிற இடத்துல நிறுத்தாம நியூட்ரலா, அதாவது வேணும்னு சொல்ல வேண்டாம், வேண்டாம்னு சொல்ல வேண்டாம், அப்படியே பயணிச்சு.